அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். மார்கழி மாத பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் முதல்ல பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த வாட்டி மூணே கிரகங்கள் தான் எப்பவும் பெயர்ச்சி ஆகிற சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க மூணு மட்டுமே மூணு பேர் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுறாங்க. மத்த எல்லாம் அப்படியே இருக்கிற கார்த்திகையில என்ன எப்ப பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா மேசத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல எந்த கிரகமும் இல்லை, மிதுனத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கார், கடகத்துல எந்த கிரகமும் இல்லை, சிம்மத்துல கேது பகவான், அதே மாதிரி கன்னியில எந்த கிரகமும் இல்லை, துலாத்துல எந்த கிரகமும் இல்லை, விருச்சகத்துல புதன் பகவான் இருக்காரு. மார்கழி பதினாலுக்கு பின் புதன் பகவான் வக்ரம் சாரி பெயர்ச்சி ஆகிறார். எங்க? தனுஷுக்கு. அதே மாதிரி மார்கழி ஆரம்பிக்கும் போதுல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் தனுசுலே தான் இருக்கார். சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பின் தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி கும்பத்துல ராகுவும் மீனத்துல சனி பகவான் அப்படியே தான் இருக்காங்க. அவங்க எந்த மாற்றமும் இல்லை. இதனால பொதுவா என்ன நடக்க போகுதுன்னா அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புல மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய போர் பதற்றங்களும், இது உலக ரீதியாவே பார்க்கலாம். இப்ப எல்லாருக்குமே தெரியும் எல்லாம் அமைதியா இருக்கு, அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஏதாவது ஒரு போர் உலக ரீதியாகவோ இல்ல உள்நாட்டு யுத்தங்களோ தொடங்கலாம். அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் அதிகமா நடக்கும். ஆளுமைக்காண்டி பவருக்காண்டி நான் ஃபர்ஸ்ட் நீ ஃபர்ஸ்ட்னு உன் நாடுகளே அடிச்சுக்கிற மாதிரியோ இல்ல நாட்டுக்குள்ள இப்ப பொண்ணுல அரசு நமக்கே தெரியும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப தலைமை பதவிக்காண்டி போட்டி பொறாமைகளால பெரிய சண்டைகளா, அதாவது இழப்புகளோட சண்டைகளா அதிகமா வரும். காவல்துறையால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு அமைதியா இருக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது ரொம்ப இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கரூர் இன்சிடென்ட் பார்த்தோம், அதுக்கு ஈக்குவலான ஒரு இன்சிடென்ட் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உயிர் சேதங்களா இருக்காது, பவரை காட்டுற மாதிரி நான் தான் பெரியவன் அப்படிங்கிற பவரை காட்டுற மாதிரி சண்டையா நடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதெல்லாம் மக்கள் கொஞ்சம் கவனமா இருந்து நீங்க எந்த பாதிப்பையும் மாட்டிக்காம இருந்தீங்களாவே போதுமானது. ஸோ அதுக்கு கவனமா எந்த ஒரு வேலையும் பாருங்க. அனாவசியமா அவங்களுக்காண்டி பாக்குறேன் இவங்களுக்காண்டி பாக்குறேன்ட்டு உங்களோட லைஃப்ல எதுவும் பாதிப்பை ஏற்படுத்திக்காதீங்க, சரிங்களா? இது பொதுவா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராசியாதிபதியும் ராசிக்கு அதே ஒன்பதாம் இடத்தில் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்து இருக்காங்க. இது உண்மையிலே ஒரு யோகமான அமைப்பு. அதாவது போன மாசம் கார்த்திகை மாசம் பார்த்தோம்னா ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான். அது ரொம்ப தப்பான விஷயம், தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய இழப்பீடுகளோ பிரச்சனைகளோ உருவாக்கி தரும். ஆனா இந்த அமைப்பு தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருச்சு.
அதாவது அப்பா என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே நீங்க கேட்பீங்க, அப்பா என்ன நினைச்சாரோ அதை நீங்க செய்வீங்க. அதே மாதிரி குழந்தைகள் என்ன நினைச்சாங்களோ அதை நீங்க செய்வீங்க. வேணா ஐந்து ஒன்னாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல, அதாவது நீங்க இப்ப மேசராசி அன்பர்கள் அவங்களுக்கு குழந்தை இருந்தாலுமே தாத்தாவாயிருவாரா அவங்க அப்பா, உங்க அப்பா தாத்தா ஆயிருவாரா, அப்ப ரெண்டு பேருமே அப்பாவை நினைச்சு செயல்படுவீங்க அப்படிங்கிறதே சொல்லலாம். அப்பா தாத்தாவை நினைச்சு குழந்தை, உங்க குழந்தைகள் தாத்தாவுக்காண்டி எல்லாம் விட்டு கொடுக்கும், நீங்க உங்க அப்பாவுக்காண்டி எல்லாத்தையும் விட்டு கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் வரும். உண்மையிலே இது ஒரு யோகமான அமைப்பு தான். அதே மாதிரி காதல் அமைப்புகள்ல தந்தை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சப்போர்ட்டா வருவாரு அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஒன்பதுக்கு வரும்போதேல தான் அந்த மைண்ட் தந்தைகளுக்கே அந்த ரைட்டு, அவன் அவன் லைஃப் அவன் தேடிக்கிட்டான் அது சரி அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப தந்தையிடம் இந்த நேரத்துல உங்களோட காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ இல்ல எனக்கு இந்த மாதிரி ஆகணும் அந்த மாதிரி ஆகணும் உங்களோட ஆழ்மன ஆசைகள் ரொம்ப, அதாவது கற்பனை பண்ணாத சினிமால போறேன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்பா அம்மா இந்த காலகட்டத்துல இந்த பொதுவா சினிமால விட மாட்டாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இப்ப சினிமாவை பத்தி நான் இந்த மாதிரி சினிமாவில தான் போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பின், ஏன்னா சுக்கிரன் மார்கழி ஐந்துக்கு அப்புறம் இங்க வராரு, தனுசுல வராரு. அப்படிங்கும்போது மார்கழி ஒண்ணுல இருந்து அஞ்சு வரையும் அந்த சுக்க அந்த இதை பத்தி பேசுறதும் மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பின் இதை வந்து சமூகமா நடக்கிறதும் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது தந்தையின் அனுமதியை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பரிபூரணமா பெறுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தந்தையால் உங்களுக்கு ஒரு தடை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்காது. பயண அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். தேவையில்லாத பயண அலைச்சல்கள், எதுக்கு அலையிறோம் அப்படிங்கிறதே தெரியாம அலைவீங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. இல்ல நம்ம பயணங்கள் அதிகமா பண்ணாதான் நமக்கு பொழப்பே அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, அதை பண்ணுங்க. சரிங்களா? திருமண அமைப்பு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் பகவான் வரும்போதுல உயிரை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு வரும்போதுல குழந்தை பாக்கியம் ஏற்படுவதோ இல்ல திருமண அமைப்பு ஏற்படுவதோ நிச்சயம் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் எப்பன்னா மார்கழி அடுத்த வருஷம் தான், மார்கழி இருபதுக்கு பின் தான் இது நடக்கும். காரணம் என்னன்னா அடுத்த வருஷம் புது வருஷம் தொடங்கும் முதல்ல எந்த மாற்றமும் இருக்காது. இதே விஷயங்கள் இப்ப நான் என்ன சொன்னேனோ அதே விஷயங்கள் தான் அந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே இருக்க போகுது. அந்த புதன் பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த விஷயங்கள் கைகூடி வரும். ஏன்னா புதன் இருந்தா தான் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் கைகூடி வரும். அதாவது நடுவுல இருந்து பேசுறவர் வரணும், அப்பதான் அந்த திருமண பேச்சு நடக்கும். அதனால மார்கழி பதினாலுக்கு பின் ஏற்படுறது செய்வது திருமண அமைப்பு அற்புதமா கை கொடுக்கும். இதுக்கு ஜனனகால ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பொறுத்தவரையும் கண்டிப்பா நீங்க வெளியில போற மாதிரி இருக்கும், இல்ல வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை தொடர்பு கொள்ற மாதிரி இருக்கும். இல்லாட்டி செலவுகள் விரயத்துக்கு பண்றேன், அதாவது பிப்டி பிப்டி லாபமும் இல்லை நட்டமும் இல்லை, ஏதோ ரன்னிங்ல இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நடக்கும். காரணம் என்னன்னா செவ்வாய் ஒன்பதுல இருக்கும் போதுல ஆஹ் தன்னை உயர்த்தி கொள்ளதான் பார்ப்பாரே ஒழிய தொழிலை உயர்த்த மாட்டார். தொழிலுக்கு பன்னெண்டாம் பாவகத்துல செவ்வாய் இருக்கார். அப்படிங்கும் போதுல தொழிலை பெரிய அளவுல பண்ண விடுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா நீங்க கொஞ்சம் தொழில செலவு செய்யாம, செலவு வந்தா அதை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சு ஆலோசனை கேட்டுக்கிட்டு செய்வது சரி அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? அதே மாதிரி குரு மூணாம் இடத்தில் வக்ரமாய் இருப்பதுமே இந்த காலகட்டத்துல தேவையற்ற வீண் செலவுகளை தந்தைக்கு மருத்துவ செலவாக கூட சமயத்துல கொடுக்கும். அந்த மட்டும் பாத்துங்க. இந்த காலகட்டத்துல தந்தை உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. ஆனா அவர் உடல்நிலை பாதிக்கப்படும், அவருக்கு ஏதாவது தேவையில்லாத செலவு வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களோட பவர் வெளியில வரும். அரசு அதிகாரிகளுக்கு, நேர்மையா இருக்கும் அதிகாரிகளுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். எனக்கு நேர்மையா இருந்து என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பவர் இந்த நேரத்துல கைக்கு வந்துடும். ஃபுல் ஃபோர்ஸா இறங்கி செயல்படுவீங்க. காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்ல அரசு அதிகாரத்துல உள்ளவங்களா, கிளர்க் போஸ்டிங்ல உள்ளவங்களுக்கு நான் சொல்லுவாங்க, எல்லாருமே அரசு அதிகாரிகள் தான். கிளர்க்கு அந்த தலைமை பதவியில இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் ஃபுல் பவரா இறங்கி வேலை பார்க்குற அளவுக்கு சூழ்நிலை வரும். அதே மாதிரி ஒரு கம்பெனியில ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க சீனியர் மேனேஜரா ப்ரொமோட் ஆகுறது, இல்ல சீனியர் சீனியர் ப்ரொமோஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் அவங்களோட எம்ப்ளாயீஸை நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிற மாதிரி அதிகாரம் பண்றது. அதாவது பவர்ல இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்துல முழு பவரையும் கரெக்டா பயன்படுத்துவீங்க. என்னோட பவரை வச்சு நான் எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வருவீங்க. ஸோ அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல ப்ரொமோஷன் கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது முன்னேற்றத்தை கொடுக்கும். கலைத்துறையிலேயோ இல்ல சினிமா சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லயோ இல்ல யூடியூப், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி அமைப்புல இருக்கிறவங்களோ யாரா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு உயர்ந்த நிலையை அடைவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை பத்தி நீங்க இந்த காலகட்டத்துல பேச வேண்டாம். காரணம் என்ன, உங்க ராசியாதிபதி ஒன்பதுல இருந்தாலும் நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய கேது சிம்மத்துல இருக்கிறது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் உங்களுக்கு கெடுக்கும். உங்களுக்கு கெடுத்தாதான் அது நல்லது. இதே சூரியனுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும், ஆனா உங்களுக்கு கெடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை பத்தி நீங்க திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி பேச வேண்டாம். அப்படி வாய்ப்பு வருதுன்னா ஜனநாயக ஜாதகம் பரிபூர்ணமா வேலை செய்யுதுன்னு அர்த்தம், பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி எட்டுல இருக்கார் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும், நிதானமா தான் எந்த ஒரு வேலையும் பார்க்கணும், அவசரப்படக்கூடாது. அது எப்ப வரையும்? மார்கழி அஞ்சு வரையும். இப்ப மார்கழி அஞ்சு வரையும் தந்தையிட்ட தேவையில்லாத வாக்குவாதம் பண்றது, அனாவசியமா சண்டை போட்டுக்கிறது, பிரச்சனை பண்ணிக்கிறது, நான் தான் பெரியவன் அப்படிங்கிற மாதிரி சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. குறிப்பா ஆஹ் அந்த எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத பாதிப்புகளை தந்தையோட வாக்குவாதம், அதாவது உங்க நீங்க தப்பானவர் இல்ல, உங்க மேல சந்தேகப்படுற அளவுக்கு சூழ்நிலை வரும். இந்த மார்கழி ஐந்துக்கு பின் உங்க மேல சந்தேகப்படுற அளவுக்கு தந்தைக்கு சூழ்நிலை வரும். எதுவும் தப்பு பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி உள்ள நிகழ்வுகள். வேற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. இது வந்து திருமணமானவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. திருமணமாகாம இந்த பதினஞ்சுல இருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த பாதிப்பை ஏற்படுத்தும். காரணம் என்னன்னா அவங்களோட உடல் மொழிகள் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே பெரிய லெவல்ல இல்லை. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமோ வெற்றியோ கிடைக்கும். வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் நல்ல முன்னேற்றம். தாயாருடைய சப்போர்ட் பரிபூரணமா இந்த நேரத்துல கிடைக்கும். இந்த நேரத்துல அப்பா சந்தேகிக்கிற மாதிரி உங்களை பார்த்தாலுமே தாயாரோட சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, லேண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் தான். அதுமே ஒழிய எதிராளிகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஆஹ் வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் பூமி கையை விட்டு போகும், ஆனா பணம் வரும். பூமி கையை விட்டு போறதுனால பணம் வரும். வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் பூமி கையை விட்டு போறதுனால பணம் கைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. ஆஹ் தந்தைகிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னும் சொல்ல போனா தந்தை உங்களை சந்தேகிக்கிற மாதிரியோ இல்லை கணவர் உங்களை சந்தேகிக்கிற மாதிரியோ இருக்கிறவங்களா இருந்தா கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்தது ஆஹ் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில்துறை அற்புதமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா தொழிலதிபர்களுக்குலாம் இதுதான் நேரம். அதாவது ஆஹ் பயணத்தின் மூலியமா, அதாவது இந்த car travel agencies, bus travel agencies ஃபுல்லா இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா வரும். எந்த குறையும் இருக்காது. சரசர சரசரன்னு முன்னேறி போய்கிட்டே இருப்பீங்க டிராவல் ஏஜென்சி ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்தை வந்து நான் மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், பூர்வீக சொத்துல ஏதாவது வீடு கட்டணும், வாகனம் கட்டணும், அதை பெருசு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை சரியா மட்டும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தினா பூர்வீக சொத்தை வருமானத்தை தரக்கூடியதாக ஒரு சூழ்நிலைக்கு மாத்தி விடலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் மனைவி வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வர மாதிரி உண்டான விஷயங்களும் இருக்கு. காரணம் என்னன்னா ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறது வந்து உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருந்தாலும் நட்சத்திராதிபதிக்கு எதிரிங்கிறவரு கெட்டு போயிட்டாரு. நட்சத்திராதிபதிக்கு யார் எதிரி? சனி. அவரு பன்னெண்டுல இருந்து கெட்டு போகணும்னா மனைவி வழி சொத்துக்கள் உங்க கைக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம்னு பார்த்தோம்னா இந்த பன்னெண்டுல சனி இருக்கிறதுனாலே உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றத்தை கொடுக்குற தன்மையில இருக்கு. ஸோ நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. டாக்குமெண்டாலேயோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலேயோ இல்ல தொழிலாலேயோ ஏதோ ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் காலகட்டத்துல அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. காவல்துறை அதிகாரிகளிடம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க நட்ச உங்க நட்சத்திராதிபதி செவ்வாய், உங்க ராசியாதிபதி செவ்வாய நட்சத்திராதிபதி அஸ்தமனப்படுத்துறார். அப்படிங்கும் போதுல காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்பு பல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்புமே கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இல்லை. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.